உன்னை பகைக்கிறவர்கள் உன்னை மட்டும் பகைக்கவில்லை, உன்னை பகைப்பதற்கு முன்பே என்னை பகைத்திருக்கிறார்கள். என் நாமத்தினால் நீ பகைக்கப்படுகிறாய். ஆகையால் பயப்படாதே. இந்த துன்பப்படுதல் உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு பங்காய் இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் தேவபக்தியை வாழ விரும்புகிற யாவரும் துன்பப்படுவார்கள் என்பதை நீ அறியவில்லையோ? ஆகையால் இது மனுஷர்களால் வருகிற துன்பங்கள் உனக்கு தேவராஜ்யத்தின் கூடுதலாய் பலனை உண்டு பண்ணும். ஏன் நான் இதை அனுமதித்தேன் என்று நீ கேட்டதற்கு நான் பதில் கூறுகிறேன். கிரியைகளாலே விசுவாசம் சோதிக்கப்படுகிறது. அதே போல பாடுகளினாலும் சகிப்புத்தன்மையினாலும் உன் ஆவிக்குரிய ஓட்டம் இன்னும் பலன் அடைகிறது. எகிப்து தேசத்தை புறப்பட்ட நாள் காண செய்த அதே அதிசயங்களை காண செய்வேன். விலையேற பெற்ற விசுவாசம் மனுஷர்களும் கரங்களிலே விலங்கை பூட்ட நான் விடுகிறதில்லை. பிசாசானவன் உன்னை சிறைச்சாலைக்குள்ளே தள்ள நான் அனுமதிப்பதில்லை. உன் சிறையிருப்பை என் வழியிலே நான் சிக்ஷையின் மூலம் நிறைவேற்றினேன். அதிலிருந்து உன்னை விடுவித்திருக்கிறேன். இனி இந்த யுத்தத்தில் நீ ஜெயம் எடுப்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.